நம்ம நேரடியாக வந்துட்டோம். ஏழாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் Subashini and YouTube channel live டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க எங்களுடைய சப்ஸ்கிரைபர், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு, இது மாதிரி போன அனைத்து விதமான சமூக வலைதளங்களிலும் நம்மளை பின்தொடரக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் மற்றவங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு உற்ப ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சியிலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் இந்த நம்மளுடைய ஃபேக்ட்ரி இருக்குது. பைபாஸ் ஓட்டியே நம்ம ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையத்தோட நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஃபேக்ட்ரி ஆரம்பித்து பத்து வருஷம் ஆச்சு. ஆனால் பத்து வருஷத்தில் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அனைத்து விதமான கல்யாண சீர்வரிசை பிரச்சனை எல்லா பர்னி ஃபர்னிச்சர் எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். அதோடைய பேரும் புகழும் நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் இருக்கிற அந்த மருங்காவரி கல்லுப்பட்டிக்கிற இடத்துல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் கிட்டத்தட்ட ஒரு விவசாய சார்ந்த ஒரு பெல்ட்டு இந்த மாவட்டத்தை, திருச்சி மாவட்டத்தோடைய மணப்பாரோட வட்டம், மருங்காவரி வட்டம், இந்த மாதிரி இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விவசாய சார்ந்த தொழில் தான் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் கட்டட வேலை செய்கிறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, இது மாதிரி சின்ன சின்ன வேலை செய்கிறவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியிலோ பெரிய ஒரு ஃபேக்ட்ரியோ நம்ம ஏரியாவில் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். மாதம் மாதம் நீங்கள் என்ன தான் சம்பாதிச்சாலும், நீங்கள் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் இருபதாயிரம் சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குது, போயிடுது. அவங்களுக்கு அந்த ஒரு அதாவது டவுனில் இருக்கிறவங்க தான் கட்டில் மெத்தை பயன்படுத்தணும், கீழே இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற எந்த விதமான அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த சிறு சேமிப்பு திட்டத்தை நம்ம ஆரம்பித்தோம். அது ஆரம்பித்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது அத்தியாயம், ப பத்தாவது அத்தியாயம், ஒம்பது அத்தியாயம் நம்ம வந்து சிறப்பாக ஒன்றாவது அத்தியாயம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்தடுத்து அது அவங்களா அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய அன்புல நம்ம வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது அத்தியாயம் நம்ம தொடர்ந்து உற்ப ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஐநூறு பேர் சேர்த்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயத்தை நம்ம வந்து இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பரிசளிப்பு விழா நடத்தியிருக்கோம். பரிசளிப்பு விழா நடத்தி கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு அத்தியாயத்துக்கு ஐநூறு பேர்னு வச்சுக்கோங்களேன், ஆறு அத்தியாயத்தை மூவாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பரிசு பெற்றோட நம்ம அறிவிச்சிட்டோம். அறிவிச்சு நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பக்கம் நம்ம பரிசு கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு மீதி ஐநூறு பேர் இருக்காங்க. நம்மளுடைய உற்பத்தி நிலையினால நம்ம டக்குன்னு எல்லாமே இங்கே ரெடியாக இருக்காது. இப்போ ஒரு கிலோ அரிசியாக டக்குன்னு போட்டு வடிச்சோட அடுத்த நாள் எனக்கு பத்து பேருக்கு வந்து நல்லா சாப்பாடு போடுறதுக்கு அது மாதிரி இல்லை. இது ஒரு ஃபேக்ட்ரி. இது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது த்ரீ சீட்டு சோபா யார் கேட்குறாங்க, ஃபைவ் சீட்டு சோபா யார் கேட்குறாங்க, ஒரு கட்டில் மெத்தை யார் கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்களோட எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்துக்கிட்டு இருக்கனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில பேர் வந்து ஸ்பீடாக வாங்குறாங்க, ஒரு சில பேர் எங்களுக்கு கொஞ்சம் டைம் டைம் பண்ணி கொடுங்க சார், லேட் பண்ணி கொடுங்க, ஒரு ஆறு மாதம் கழிச்சு இல்லை எங்கள் எங்கள் சீசன் நடக்கும்போது கொடுங்க, அது மாதிரி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உற்பத்தி பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களும் எல்லாமே சந்தோஷமாக வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம எல்லா விதமான கிட்டத்தட்ட உறுப்பினருக்கு வந்து எல்லா எல்லா உறுப்பினரையும் நம்ம சந்தோஷப்படுத்தி ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மிக வெற்றிகரமாக அந்த பாதை நடந்து போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தோடைய ஏழாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்து இன்னைக்கு என்னென்ன பரிசு கொடுக்குங்கிறத நம்ம அறிவிச்சிடறோம். ஃபர்ஸ்ட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிராம் தங்கத்தோடு வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். இரண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஹோம் அப்ளைன்ஸ் செட்டு, அதாவது ஒரு குக்கரு, ஒரு ஷொப்படுப்பு, ஒரு மிக்சி கிரைண்டர், அந்த மாதிரி அஞ்சு பொருள் அடங்கிய ஒரு ஹோம் அப்ளைன்ஸ் செட்டு ரெண்டாவது நபருக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து த்ரீ டோர் பிளைவுட் பீரோ ஒன்று கொடுக்க போகிறோம். அடுத்து நான்காவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து த்ரீ டோர் பிளைவுட் பீரோ கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த ஏழாவது அத்தியாயத்தோட மொத்தம் நாலு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தில் வந்து நமக்கு வந்து யார் யார் மூலியமா இந்த உறுப்பினர் சேர்த்தாங்க அப்படிங்கிற பேரை நான் வாசிக்கிறேன். Subashini Enterprise Meanivayal, அதாவது நம்மளோட ஃபேக்ட்ரி மூலியமா டைரக்டாக உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அதாவது நேரடியாக நம்ம ஃபேக்ட்ரிக்கு ஃபர்னிச்சர் பொருட்கள் வாங்க வந்தவங்க, மணப்பாலேருந்து வந்தவங்க, திருச்சியிலேருந்து வந்தவங்க, இங்கே மதுரையிலேருந்து வந்தவங்க, நிறைய பேர் வந்து உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பிச்சியா அகரப்பட்டி, பிச்சை அகரப்பட்டி கோயில் கோயில்பட்டி பக்கத்தில் இருக்க அகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் Meanivayal அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வாங்க மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மனோன்மணி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தேன்மொழி வாராப்பூர் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கற்பையா மணப்பாறை, கற்பையா மணப்பாறைங்கிறவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அந்தோணி மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் செந்தரை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்து சீதா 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 கீரடிப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணதாசன் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து முருகேசன் தோரங்குறிச்சி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ராமசாமி புத்தானத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து முத்துசாமி பன்னாங்கொம்பு அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. இத்தனை பேர்த்து மூலியமாக தான் இந்த அத்தியாயம் ஒன்பதோட வந்து நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு முடிஞ்சிச்சு. அவங்க தான் இதுக்கு சாத்தியம். இவங்க அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அந்த இதுதான் இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் சேர்க்கறதுக்கு நம்ம உறுதுணை புரிஞ்சிச்சு. அவங்க அத்தனை பேருடைய உழைப்புக்கு எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க யார் யார் இந்த பணம் கட்டிருக்காங்க, பணம் கட்டலை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வச்சு பர்ஃபெக்டாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த எல்லா டோக்கனையும் உள்ள நம்ம பானைகளை போட்டு நம்ம அந்த குழுக்கள் குழுக்கள் நடத்தி இப்போ அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுங்கிறது நம்ம வந்து ஒரு சீட்டு நடத்துறது வந்து சும்மா சாதா எல்லாரும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி தெரியும். எப்படின்னா ஒரு ஒரு அத்தியாயத்துக்கு ஐநூறு பேர், ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படி பார்த்தா மொத்தம் அஞ்சு லட்ச ரூபா வருது. இவர் இப்போ ஒரு அஞ்சு பாஞ்சு மாதம் நடத்தினா கிட்டத்தட்ட எவ்வளோ காசு வரும் அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பிரமிப்பாக தெரியும், ஆச்சரியமாக தெரியும், ஆஹா அப்படி இப்படின்னு தெரியும். ஆனால் உள்ள இங்கே நம்ம நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியுது அதோட வேதனைகள், அதோடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியுது. ஏன்னா இந்த ஐநூறு பேர்த்தில் வந்து எல்லாருமே பர்ஃபெக்டாக நான் வந்து நூறு சதவீதம் கட்டுற ஆள் கட்டுறவங்க யாருமே இல்லை. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அந்த பணம் வசூல் பண்ணாலே பெரிய விஷயமா இருக்குது. அது சில பேர் எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க, சில பேர் எனக்கு காய்ச்சங்கிறாங்க, எனக்கு சில பேருக்கு அண்ணன் தம்பிக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க, இல்லை அங்கே ஆற்றுல அடிச்சிட்டு போயிடுச்சு, இங்கே காற்றுல கடிச்சிட்டு போயிடுச்சு, மழை பெஞ்சிச்சு, புயல் வந்துச்சு, ஏதோ ஒரு காரணங்கள் காரணங்கள் பல இருக்கும். நம்ம காரணங்களை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு சிறுசேமிப்பு பழக்கம். சிறுசேமிப்பு பழக்கத்தை வந்து நம்ம என்னதான் வந்து ஊக்கப்படுத்தலாமே ஒழிய நாங்கள் போய் கையிலேருந்து புடிங்கிட்டு வந்து நாங்கள் சிறுசேமிப்பு நடத்த முடியாது. ஆனால் அது அது மாதிரி இந்த சீட்டு நடத்துறதுலாம் சாதாரண முன்னாடி நாங்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சீட்டு நடத்துறதுக்கு எப்படி ஏன் நடத்துவோம் அப்படின்னு நம்ம தோணுச்சுன்னா, ஒரு சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு திருச்சியிலேருந்து நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்ல நம்ம ஃபேக்டரி இருக்கு. இங்கே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம உற்பத்தி பண்றோம். இந்த ஃபேக்டரி பற்றி இங்கே உள்ள ஒரு முப்பது கிலோமீட்டர், இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கிலோமீட்டருக்கு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இங்கே ஒரு ஃபேக்டரி இருக்கா, இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ குடோனை கட்டியிருக்காங்க, ஏதோ உற்பத்தி பண்றாங்க அப்படி மட்டும் தான் ரெண்டு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு தெரியல. இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது இது மாதிரி வெளிப்படுத்தணும், விளம்பரப்படுத்தினா தான் நம்ம என்ன உற்பத்தி பண்றோம், என்ன நம்ம செயல்முறைப்படுத்துறோம், அது எப்படி மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த சீட்டு உறுப்பு இந்த பம்பர் மேல பரிசு திட்டத்தை ஆரம்பிச்சது. அது ஒரு விளம்பரப்படுத்துறதுக்காக ஒரு காரணம், இந்த மக்களுக்கு சிறுசேமிப்பு பழக்கத்து மூலியமா பர்னிச்சரை கொண்டு சேர்க்கணுங்கிறது ரெண்டாவது காரணம். இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் எங்க சுபாஷ் என்டர்பிரைஸ் பம்பர் மேளா குழுக்களே ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு நம்ம சிறப்பாக நம்ம ஆரம்பிச்சதுக்கு சிறப்பாக ஒன்று கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து பிரச்சனை இல்லை. அது பார்த்தீங்கன்னா இதுல வந்து நடத்தும் போது சில விஷயங்கள் என்னென்ன நமக்கு ஃபால்ட் வருதுன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒன்றாவது மாசத்துல இருந்து பதினாலு மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துலையும் நம்ம நாலு பேர் அஞ்சு பேர் வந்து வெளியில எடுக்கிறோம். வெளியில எடுத்து கிட்டத்தட்ட அவங்களுக்குலாம் என்ன பரிசுனா, ஒருத்தர் வந்து வெறும் ஆயிரம் ரூபா பணம் கட்டினவருக்கு வந்து ஒரு கிராம் தங்க தோடு கொடுக்குறோம். ஆறாயிரம் ஒரு ரெண்டாயிரம் ஒரு ஆயிரம் ரூபா கட்டினவருக்கு வந்து ஃபைவ் சீட்டு சோஃபா கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஏர் கூலரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு கிராம் மோதிரம், இந்த மாதிரி நான் ஆறு ஆறாவது நம்ம கொண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நான் ஒன்பதாயிரத்துல மூணு கிராம் தோடு, டிவி ஸ்கூட்டி, இந்த மாதிரி பாத்திரங்கள், இந்த மாதிரி ஹீரோ ஹோண்டா பைக்கு, காசு, இதான் நிறைய அறிவிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றாவது மாசத்துல இருந்து பதினாலு மாசம் வரைக்கும் நம்ம அவங்க அந்த கட்ட